உயிர்ப்பு பெருவிழா காலம் நான்காம் ஞாயிறு. அன்னையாம் திரு அவை இன்றைய நாளை இறையழைத்தல் ஞாயிறாக சிறப்பிக்க நம்மை அழைக்கின்றது. இளையோரில் இறை அழைத்தல் பெருக, இறை அழைத்தல் பெற்றோர் இறைவனில் நிலைத்து வாழ இன்றைய நாளில் சிறப்பாக மன்றாடுவோம். இன்றைய முதல் வாசகமானது திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது. அதனை வாசிக்க செவிமடுப்போம்.
இயேசுவினாலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் எட்டு முதல் பன்னிரண்டு முடிய. அந்நாட்களில் பேதுரு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு கூறியது: மக்கள் தலைவர்களே, மூப்பர்களே, உடல் நலமற்றிருந்த இவருக்கு நாங்கள் செய்த நற்செயல் எப்படி நிகழ்ந்தது என்பதை குறித்து நாங்கள் இன்று விசாரணை செய்யப்படுகிறோம். நாசரேத்து இயேசுவின் பெயரால் இவர் நலமடைந்து நம்முடன் நிற்கிறார். இது உங்கள் எல்லோருக்கும் இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கட்டும். நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள். ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிருடன் எழுப்பினார். இந்த இயேசுவே கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல், ஆனாலும் முதன்மையான மூலைக்கல்லாக விளங்குகிறார். இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இந்த ஞாயிறுக்குரிய பதிலுரை பாடலானது தாவீதரசரது திருப்பாடல் நூத்தி பதினெட்டு நமக்கு தரப்பட்டிருக்கிறது.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூலை கல்லாயிற்று.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூலை கல்லாயிற்று.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூலை கல்லாயிற்று. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூலை கல்லாயிற்று.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூலை கல்லாயிற்று.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம்.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூலை கல்லாயிற்று.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூலை கல்லாயிற்று.
கட்டுவோர்
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூலை கல்லாயிற்று.
கடவுள் இருப்பது போல் அவரை காண்போம். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று தொடங்கி இரண்டு முடிய. அன்பிற்குரியவர்களே, நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்களென அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மக்களாகவோ இருக்கிறோம். உலகம் அவரை அறிந்து கொள்ளாததால் தான் நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை. என் அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நாம் கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எத்தன்மையராய் இருப்போம் என்பது இன்னும் வெளிப்படவில்லை. ஆனால் அவர் தோன்றும் போது நாமும் அவரை போல் இருப்போம். ஏனெனில் அவர் இருப்பது போல் அவரை காண்போம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல ஆயன் நானே, நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பத்தாவது பிரிவு பிரிவு பத்திலே பதினொன்றிலிருந்து பதினெட்டு முடிய வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு கூறியது, நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். கூலிக்கு மேய்ப்பவர் ஓநாய் வருவதைக் கண்டு ஆடுகளை விட்டுவிட்டு ஓடிப்போவார். ஏனெனில் அவர் ஆயரும் அல்ல, ஆடுகள் அவருக்கு சொந்தமும் அல்ல. ஓநாய் ஆடுகளைப் பற்றி இழுத்து கொண்டு போய் மந்தையை சிதறடிக்கும். கூலிக்கு மேய்ப்பவருக்கு ஆடுகளைப் பற்றி கவலை இல்லை. நல்ல ஆயன் நானே, தந்தை என்னை அறிந்திருக்கின்றார், நானும் தந்தையை அறிந்திருக்கின்றேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கின்றேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கின்றேன். இக்கொட்டிலைச் சேரா வேறு ஆடுகளும் எனக்குள்ளன. நான் அவற்றையும் நடத்திச் செல்ல வேண்டும். அவையும் எனது குரலுக்கு செவிசாய்க்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே ஆயரும் என்கின்ற நிலை ஏற்படும். தந்தை என் மீது அன்பு செலுத்துகின்றார், ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கின்றேன், அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கின்றேன். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்துக் கொள்வதில்லை, நானாகவே அதை கொடுக்கின்றேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. என் தந்தையின் கட்டளைப்படியே நான் இப்படி செய்கிறேன் என்றார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே.
ஓய்வு நாளாகிய இந்த நாளிலே பாஸ்கா காலத்தினுடைய நான்காவது வாரமாகிய இன்றைக்கு இறை அழைத்தல் தினம் என்று சொல்லி இதனை காலம் காலமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த இறை அழைத்தல் தினத்தில்தான் நல்ல ஆயன் ஞாயிறு என்று சொல்லி இந்த ஞாயிறையும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த ஞாயிறு வழக்கமாகவே யோவானினுடைய நற்செய்தி பத்தாம் அதிகாரத்திலே ஆடு, மந்தை, ஆயன் என்கின்ற இந்த நல்ல அற்புதமான காரியங்களை உள்ளடக்கித்தான் இந்த பத்தாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற வாக்கு நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த நல்ல ஆயனினுடைய வாரத்திலே, ஞாயிறிலே, இறை அழைத்தல் ஞாயிறு கொண்டாட்டத்திலே நாம் அறிய பார்க்கின்ற ஒரு அற்புதமான காரியம், அழைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் பிரமாணிக்கமாய் இறுதி மட்டும் உறுதியோடு இருக்க நாம் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, இன்னும் தொடர்ந்து எங்களுக்கு நல்ல குருக்களை, பரிசுத்தமான குருக்களை எங்களுக்கு தந்து திரு அவையை ஆசீர்வதியும் என்று மன்றாடவும் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இதோடு மட்டுமல்ல, அந்த குருக்களை பராமரிக்கின்ற ஒரு பணியினையும் நாம் செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். காலத்தினுடைய ஓட்டத்திலே இன்றைக்கு பல நேரங்களிலே பொருளாதாரத்தினுடைய இடர்பாடுகள் ஏற்படுவதனால் இன்றைக்கு குருத்துவ நிலைப்பாட்டிற்கு படிக்கின்ற மாணவர்களை அவர்களுடைய செலவினங்களை தாங்குவதற்கும் இன்றைக்கு திரு அவையில் இருப்போர் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிகின்றோம். ஆக இந்த இறை அழைத்தல் ஞாயிறிலே ஏற்கனவே அழைப்பை பெற்றவர்களுக்கு மட்டுமல்ல, அழைப்பை பெற இருக்கின்றவர்களுக்காகவும் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் ஆண்டவர் அன்றே கூறினார், அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு, எனவே அறுவடையின் ஆண்டவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று சொல்லி நமக்கு ஜெபிக்கவும் அவர் அழைப்பு தந்தார். எனவே அறுவடையின் ஆண்டவரை நோக்கி மன்றாட நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நல்ல ஆயனினுடைய ஞாயிறாகி இன்றைக்கு நாம் அறிந்திருப்பது போல ஆயன், மந்தை, ஆடுகள் என்கின்ற அந்த நிலையிலே நாம் ஒவ்வொருவருமே எதற்காக அழைக்கப்பட்டோமோ அந்த பணியினை செய்வதற்காகவே நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்புகளையெல்லாம் அகற்றி விட்டு விட்டு இன்றைக்கு மிக அழகாக தொடக்க நாம் படிக்க கேட்டது போல பேதுரு ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவராக மிக அழகாக சொன்னது போல, இவரால் அன்றி வேறு எவராலும் மீட்பில்லை. எனவே நாம் மீட்பு பெறுமாறு வானத்தினுடைய கீழ் மனிதரிடையே இவரது பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை என்பதை உணர்ந்து அவரை பற்றி மாத்திரமே அறிவிக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அவரது நாமத்தை சொல்லித்தான் நாம் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோமே ஒழிய நம்முடைய விருப்பு வெறுப்புகளை உள்ளடக்கி அல்ல. மாறாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கின்றார், அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கின்றோம். எனவே அவரை பிரதிபலிப்பதுதான் நம்முடைய பணியினாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் பேதுரு மிக அழகாக சொல்லுகின்றார். இதைத்தான் இன்றைக்கு யோவானும் மிக தெளிவாக சொல்லுகின்றார். அவர் தோன்றும் போது நாமும் அவரைப் போல இருப்போம், ஏனெனில் அவர் இருப்பது போல அவரை காண்கின்றோம். எனவே கடவுளினுடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கின்றோம் என்பதை உணர்ந்து அவர் எதற்காக நம்மை அழைத்தாரோ அவருடைய நாமத்தை சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து அந்த பணியினை செய்வதுதான் நம்முடைய மேலான அழைப்பினுடைய தன்மையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே பொது குருத்துவத்தில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, பணி குருத்துவத்தில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருமே குருக்களாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம், அழைக்கப்பட்டிருக்கின்றோம், அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கின்றோம், ஆவியினுடைய வல்லமையை பெற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் ஒவ்வொருவருமே அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து அவரால் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லுவதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவ்வாறு செய்கின்ற பொழுது ஆண்டவர் விரும்பியது போல ஒரே மந்தை ஒரே ஆயர் என்கின்ற அந்த நிலை ஏற்படும். எனவே பிளவுபடாத உள்ளத்தோடும் பிளவுபடாத சிந்தனையோடும் மனநிலையோடும் நாம் இந்த பணியினை ஏறெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரே மந்தையும் ஒரே ஆயரும் என்கின்ற அந்த நிலை உருவாகும். அதுதான் உண்மையிலேயே இறை ஆட்சியாய் அமைய முடியும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை இனிய நாளாய் ஆக்குவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதி.